திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை பற்றி சிறிது பார்ப்போம். ராபர்ட் கால்டுவெல் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட ஒரு நூல்தான் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், Comparative Grammar of Dravidian Languages. திராவிட மொழிகளுடைய மிகப்பெரிய அமைப்பு முறை, அதாவது தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், துளு, குடகு, இதெல்லாம் முதன்மையான திராவிட மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகள். அந்த திராவிட மொழிகளுடைய மிகப்பெரிய அமைப்பு முறை, அவற்றுடைய தனி சிறப்பு ஆகியவை பற்றியும், இந்த திராவிட மொழி மொழிகள் பல்வேறு மொழிகளுடைய இலக்கணத்தோடும் அமைப்பு முறையோடும் எவ்வாறு ஒத்திருக்கிறது அல்லது வேறுபடுகிறது என்ற ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளவும் ஒப்பு நோக்குவதற்காகத்தான் இந்த நூல் எழுதப்பட்டது. திராவிட மொழிகளுக்குள்ளேயே ஒவ்வொரு மொழிகளுக்குள்ளேயே கால பெருமையையும் திருந்திய நிலை பெற்றதும் நனி நாகரிகம் கொண்டதும் ஒவ்வொரு இனத்திற்கும் ஒரு மொழி ஆளுமை பெறுவதையும், குறிப்பாக திராவிட மொழிகளுடைய அந்த குடும்பத்தில் ஆளுமை பெறக்கூடிய ஒரு மொழி தமிழ் மொழி. எனவே ஒவ்வொரு குடும்பத்தினுடைய ஆளுமை பெற்ற ஒரு மொழியை, அவற்றுடைய அமைப்பு முறையை ஆராய்வது தான் திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் என்ற அற்புதமான ஒரு படைப்பு. அது மட்டுமல்லாமல் திராவிட மொழிகள் பற்றிய இந்தியாவிலும் அல்லது அதற்கு வெளியிலும் நிலவிய ஒரு பிழையான கருத்துக்களை உடைக்க வேண்டும் என்கிற நோக்கமும் அதில் இருந்தது. இந்திய மொழிகளுக்கு தாய் சமஸ்கிருதம் என நிலவிய கருத்தை உடைத்து ஆக சிறந்த மொழி குடும்பம் திராவிட மொழி குடும்பமே, அக்குடும்பத்தினுடைய தாய் தமிழே என்றும் அது செவ்வியல் தன்மை கொண்ட முதுமொழி என்பதையும் நிரூபித்த ஒரு நூல் இந்த திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற ஒரு நூல். நிரூபித்தவர் ராபர்ட் கால்டுவெல் என்பவர். எனவே இந்த திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் என்ற நூலை ஆதாரமாக கொண்டு தற்போது உள்ள மொழி உலக அளவில் மொழியை ஆராய்ச்சி செய்யக்கூடியவர்களுக்கு இதை மேற்கோளாக எடுத்துக்கொண்டு இதன் அமைப்போடு ஒத்து பல மொழி குடும்பங்களை ஆராய்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு கிடைத்த பெருமை. நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.